இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம், சான்ஸே இல்ல. King cobra, black mamba, anaconda நிறைய பாம்பு நம்ம பார்த்திருப்போம். ஆனா இதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு பாம்பு இந்த உலகத்திலேயே இதுவரை தோன்றாத ஒரு பாம்பு. அது பேர் என்ன தெரியுமா? தின்னீன். இதோட வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதோட தன்மைகள் என்ன நம்ம தெரிஞ்சுப்போம் வாங்க. கபரிலே மனிதனுக்கு வேதனை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா உருவாக்கிய ஒரு பெரிய கருநாகம் தான் இந்த தின்னீன். இரண்டாவது, அந்த பாம்புடைய வாயில நரகத்துடைய வெப்பம் இருக்குமா. அது ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, இந்த உலகத்துல ஒரு முறை அந்த பாம்பு வந்து வெளியே மூச்சு விட்டுச்சுன்னா ஒட்டுமொத்த உலகத்துடைய நேச்சரும் நாசமா போயிடும். இந்த பாம்பு எந்த அளவிற்கு நாற்றம் அடிக்கும் என்று சொன்னால் 1000 பிணங்களை விட மோசமான ஆருமா. அந்த நாற்றத்திலேயே மனிதன் மரணத்தை விரும்புவான், ஆனால் அவனுக்கு மரணமே வராது. இந்த பாம்புடைய வேலை என்ன தெரியுமா? மனிதன் கபருக்குள் வந்தவுடன் அவனை நாலாபுறமாக சுற்றி வளைத்து விடும். ஒரு நாளைக்கு 70 முறை ஒரு மனிதனை இந்த பாம்பு கொட்டும். அந்த 70 முறை கொட்டுவதில் ஒவ்வொரு கடிப்பும் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மனிதனுடைய வலி வேதனை எப்படி இருக்கும் என்றால் கியாமத் நாள் வரை ஒவ்வொரு கடிப்பும் இருக்கும். இந்த ஒவ்வொரு கடிப்பிலேயும் மனிதனுடைய எலும்புகள் நொறுங்கிக் கொண்டே இருக்கும். அவன் மரணத்தை விரும்புவான், இறுதியில் அவன் சாம்பலாகி விடுவான். ஆனால் மீண்டும் அவன் படைக்கப்படுவான். இந்த பாம்பு யாருக்கு சாட்டப்படுது அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். மறக்காம என்ன ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி.